ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கு நாம் ஆழ்வார்களின் பக்தியும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பில் ஆழ்வார்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? அதுல இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது திருமழிசை ஆழ்வாரை பற்றிய தொடர்ந்த விஷயங்கள், தகவல்கள். போன எபிசோட்ல நம்ம ஆழ்வாரினுடைய தம்பியும் சீடனுமான கணிக்கண்ணன் அவனுக்கும் இந்த காஞ்சிபுரம் மன்னனுக்கும் நடந்த கான்வர்சேஷன்ஸ், உரையாடல் எல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு திருமழிசையார் வரலன்ன உடனே கோபம் கொண்ட அந்த காஞ்சி மன்னன் அவர்களுக்கு நாடு கடத்தும் உத்தரவை இட்டான் என்றும் ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்தை விட்டு உடனே வெளியேற விட வேண்டும் என்றும் சொன்னான். திருமழிசையார் அதை கேட்டு ரொம்ப கோபம் அடைஞ்சார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? மேற்கொண்டு என்ன ஆனது அப்படிங்கறத இந்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாம் இப்போ. அதாவது பகவான் அடியவர்களிடத்தில் உரைகிறான், அடியவர்களிடத்தில் நான் இருக்கிறேன் என்று அந்த நாராயணனே சொல்லியிருக்கிறதுனால திருமழிசை ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, இது அவனுக்கு கொடுத்த தண்டனை, ஆகவே நீ, நான், ஏன் இந்த பெருமாளும் கூட இங்கே இருக்க வேண்டாமே இனிமே என்று சொல்லுகிறார். அரசனுக்கு பாடம் கற்கும் நேரம் வந்து விட்டது என்று சொன்னவர் நடந்து சென்று திருவெக்கா கோவில்ல அந்த துவஜஸ்தம்பத்தை தாண்டி உள்ள போய் உள்ள இருக்கிற மண்டபத்துக்கு போறார். போய் அந்த மண்டபத்துல நின்றுட்டு பெருமாளை பார்த்த மாதிரி நிற்கிறார். மனசு சங்கடப்படுறது அப்படியே அவருக்கு சஞ்சலம், மனசுல சங்கடம். நின்று கொண்டு பாடலை பாடுறார் அவர். இப்போ வர ஸ்கிரீன்ல வர அந்த கிளிப்பிங் தான் அவர் எந்த இடத்துல அந்த மண்டபத்துல நின்று பாடினாரோ அந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த கிளிப்பிங்ல பாருங்க. அங்க நான் போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு போனேன். வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு அங்க இருக்கிற கோயில் பட்டாச்சாரியார் சொல்லிட்டா. அதனால எனக்கு போட்டோ தான் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதனால அந்த போட்டோ இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன் நான். அங்கே பாட துவங்குகிறார் திருமழிசையார். அவர் பாடியது இதோ. கணிக்கண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் சொல்கின்றேன், நீ உன் பைனாகப் பாயை சுருட்டிக்கொள். அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, கணிக்கண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் சொல்லுகின்றேன், நீயும் உன் பைனாகப்பாயை சுருட்டிக்கொள். அதாவது இதோட அர்த்தம் என்னன்னா, ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, கணிகண்ணன் வந்து இங்கே விட்டு போறான். மணிவண்ணனே, கண்ணனே, பெருமாளே, நீயும் இங்கே இருக்க வேண்டாம். இந்த புலவன் சொல்லுகின்றேன், உன்னோட பாம்பு படுக்கையை சுருட்டிண்டு என்னுடன் புறப்படு என்று பொருள். திருமழிசையார் பாட்டை பாடி முடிக்கவும் கோவிலினுடைய திருச்சன்னதியில், அந்த திருச்சன்னதிங்கிறது வந்து கர்ப்ப கிரகம்னு சொல்லுவா இல்லையா, அங்கே பாம்பு படுக்கையில் சயனித்த கோலத்தில் இருந்த பெருமாள் திருமிழிசையாரினுடைய சொல்லை மெய்யாக்குவது போல, அதாவது உண்மையாக்குவது போல மாயமாய் பாம்பு படுக்கையுடன் மறைந்து விடுகிறான். உடனே அண்ணனும் தம்பியும் இருட்ட துவங்கியது, கிளம்பி விடலாம் என்று கிளம்புகிறார்கள். பெருமாள் மறைந்த கையோடு அந்த கோவிலின் பிரகாரத்திலே பல சன்னதிகளில் இருந்த அத்தனை மூர்த்திகளும் சிலைகளும் மறைந்து போயின. மறுநாள் காலையில் அர்ச்சகர்கள் வந்து பூஜைக்காக கோவிலை திறந்து பூஜை செய்யும் பொருட்டு உள்ளே போய் பார்த்தால் மூர்த்தியை காணவில்லை. கர்ப்ப கிரகம் காலியாக இருக்கிறது. சுற்றுமுற்றும் பார்த்தால் அத்தனை தேவதைகளும் காணோம். பட்டாச்சாரியர்கள் அதிர்ந்தே போனார்கள். பின்னர் சுற்றுமுள்ள அனைத்து விதியும் காணவே என்ற கவலையுடன் நேர ஊர் மக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு அவர்கள் அரசனிடம் போனார்கள். இதை போய் தெரிவித்தார்கள். அரசன் செய்தி கேட்டு அதிர்ச்சி ஆனான். பிறகு மக்கள் புடைசூழ கோவிலுக்கு விரைகின்றான். கோவில்ல வரான். வந்து பார்த்தா கோவில விரிச்சோடு இருக்கு, காலியா இருக்கு. கர்ப்பகிரகத்துல ஒன்னத்தையும் காணோம், சுத்தி இருக்கிற பரிவார தேவதைகள் ஒன்னத்தையுமே காணோம். பயந்து போனான், பதறி போய்விட்டான் மன்னன். எம்பெருமானே, ஆத்திரத்தில் எப்பேற்பட்ட தவறை நான் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு. திருமிழிசையாரையும் தம்பியையும் நாடு கடத்தும் உத்தரவை நான் இப்பொழுதே வாபஸ் வாங்குகிறேன், திரும்ப பெறுகிறேன். எந்த காரணத்தை கொண்டும் நான் திருமிழிசையாரை நான் வற்புறுத்த மாட்டேன். வற்புறுத்த மாட்டேன் அப்படின்னா கம்பல் பண்ண மாட்டேன். I will not compel him for anything. அவரினுடைய சீடனாகி நான் நல்ல கதி அடையறதுக்கு நான் முயற்சி பண்றேன், பெருமாளே என்னை மன்னித்து விடு என்று அழறான், கத்துறான், கதறான். உடனே படை பரிவாரங்களோடு திருமிழிசையார் போன இடத்தை நோக்கி தேடிட்டு போறான். அவர் இந்த இடத்தை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடித்து காலில் விழுந்து தடால்னு மன்னிப்பு கேட்கிறான். இதை பார்த்து திருமிழிசையார் கண்களில் கண்ணீர் பெறுகிறது. அப்படியே வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்த்து ரெண்டு கைகளையும் குவித்து, வணங்கிவிட்டு, ஐயனே, இந்த அடியேனுடைய பாடலை நீ சாசனமாக்கி விட்டாயே எம்பெருமாளே என்று கதறுகிறார். சாசனமாக்குறது அப்படின்னா இங்கிலீஷ்ல சொல்ல போனா அதுக்கு சார்ட்டர் அப்படின்னு சொல்றது. தமிழ்ல சொல்ல போனா உறுதிப்பத்திரம். நான் சொன்னது ஒரு உறுதிப்பத்திரமா ஆக்கி விட்டையே, சார்ட்டர் ஆக்குறது. இங்கிலீஷ்னா it has been made a charter. Okay, so அந்த மாதிரி என்னை உறுதிப்பத்திரமா ஆக்கி விட்டையே என்று புலம்புறார் அவர். புலம்பிட்டு காஞ்சி மாநகருக்கு விரைந்து திரும்பி வருகிறார். ஆழ்வார் வரார். எல்லா ராஜா கிஜா எல்லாரும் புடை சூழ வராங்க. அதே மண்டபம், அதே கர்ப்பகிரகத்துக்குள்ள திருவெஃகா கோயில்ல பூந்து அந்த மண்டபத்துக்குள்ள போய் நிற்கிறார். நின்னுண்டு திரும்பவும் பாடுகிறார். இப்ப பாடுறது எப்படி பாடுறார் அப்படின்னா, கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணி உடைய இந்த சென்னா புலவனும் சொல்லுகின்றேன் செலவொழிந்தான் என்று சொல்றார் இந்த இடத்துல. அப்போ அந்த பாட்டுல சொல்லுகின்றேன்னு சொன்னார். இங்கே துணிவுடைய இந்த சென்னா புலவனும் செலவொழிந்தான் உன் பைனாகை பாயை விரித்துக்கொள். அதாவது கணிக்கண்ணன் பூக்கொழிந்தான் போக்கொழிந்தான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் செலவொழிந்தான் நீயும் உன் பைனாகப்பாயை விரித்துக்கொள் அப்படின்னு சொல்றார். இதன் பொருள் என்ன அப்படின்னா, கணிக்கண்ணன் போகல, பெருமாளே நீ இங்க இருக்க வேண்டும், இந்த புலவனும் போகவில்லை, நீ உந்தன் பாம்பு படுக்கையை விரித்துக் கொண்டு இங்கே இருந்து கொள் என்று அர்த்தம். ரொம்ப சிம்பிளா சொல்ல போறது. இப்படி திருமழிசையார் சொன்னபடியே அந்த பெருமான் ஆலயத்துள் டக் என்று பாம்பு படுக்கையோட வந்து தோணிட்டார், படுத்துட்டார். அதே போல மற்ற அத்தனை பரிவார தேவதைகள் எல்லாமும் வந்து அந்தந்த இடத்துல அமர்ந்து விட்டனர். இப்படியாக திருமழிசையார் சொன்னதுக்கு சொன்னபடி அவர் செஞ்சதுனால அந்த பெருமாளுக்கு பேர் அப்போலேருந்தே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். இதனால் திருமழிசையாழ்வாருடைய புகழ் வந்து 8 திக்கிலையும் பரவித்து இன்றைக்கும் இதை நினைவு செய்யும் விதமாக, இந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, அந்த நிகழ்ச்சியை நினைவு செய்யும் விதமாக அங்கிருந்து பெருமாள் புறப்பட்டு காஞ்சியை தாண்டி பாலாற்றங்கரையில் சென்று ஒரு இரவு தங்கிவிட்டு திரும்பி வரும் உற்சவம் நடைபெறுகிறது. அந்த சொன்ன வண்ணம் செய்யும் பெருமாள் தங்கிவிட்டு வந்த இடம் ஓர் இருக்கை என்று பெயர் என்று சூட்டப்பட்டது. இப்பொழுது பேச்சோடு பேச்சாக மருவி மாறி போய் இப்போ ஓரிக்கை ஓரிக்கைங்கிற எல்லாரும். அந்த ஓரிக்கை தான் அந்த ஓர் இருக்கை, அதுதான் ஓரிக்கை ஆகிவிட்டது இப்பொழுது. இத்தனை புகழும் பேரும் பெற்ற திருமழிசையார் தன்னை பற்றி சொல்லும் போது அவர் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? குலங்களாய ஈரிரண்டில் ஒன்றில் பிறந்திலேன், நலங்களாய நற்கலைகள் நாவிலும் நவின்றிலேன், புலங்கள் ஐந்தும் வென்றிலேன், பொறியிலேன் புனிதனின் இலங்கு பாதமன்றி மற்றோர் பற்றிலேன் எம் ஈசனே அப்படிங்கிறார். அதாவது இதன் மூலமாக அவர் சொல்ல வருது என்னன்னா, இதற்காக நம்ம வந்து உயர் குலத்துல பிறக்கணும்னு அவசியம் இல்லை, கல்வி பெரிய பெரிய கல்வியெல்லாம் கத்திருக்கணுங்கிறதும் அவசியம் இல்லை, ஐம்புலன்களை எல்லாம் அடக்கி பெரிய தவசம் எல்லாம் பண்ணணும், தவசு அது தவம் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது கடுந்தவம் புரிய வேண்டிய அவசியமும் இல்லை. தூய ஆழமான பக்தியை திருமாலிடம் வைத்தால் அதுவே போதும், அவன் தானே வந்து நம்மை ஆட்கொள்ளுவான் என்று மிக அழகாக சொல்லியிருக்கிறார். மிக அருமையான பக்தி. அந்த பக்தி உணர்வின் மூலம் எப்படி எளிமையாக பெருமாளை அடைவது என்பதை அருமையாக உணர்த்தி சென்றுள்ளார் திருமழிசையார் என்று சொல்லி இந்த எபிசோடை நான் நிறைவு செய்கிறேன். நீங்க திருமழிசைக்கு போய் பெருமாள் அந்த திருமழிசை ஆழ்வாருடைய பிறந்த அந்த பிரம்புக்காடு அதையும் அந்த மண்டபத்தையும் பார்க்கணும்னா பூந்தமல்லியிலேருந்து நிறைய பஸ் போறது திருமழிசைக்கு. 5 நிமிஷத்துக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு நிறைய பஸ் போகிறது. அங்கே போய் அந்த மாதிரி இறங்கிக்கலாம். பூந்தமல்லிலேருந்து ஷேர் ஆட்டோ போகிறது, போய் நீங்கள் இறங்கிட்டு அந்த திருமழிசையாரினுடைய பிறந்த காட்டை பார்க்கலாம். இல்லையா காஞ்சிபுரம் போயிடலாம். நிறைய பஸ்கள் இருக்கு நமக்கு. தாம்பரத்துலேருந்து பஸ் போகிறது, நிறைய இடங்கள்லேருந்து பஸ் போகிறது. ஸோ காஞ்சிபுரம் போயிட்டு அங்கே காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து, பஸ் டெப்போ டெர்மினஸ்லேருந்து 3 கிலோமீட்டர்ல தான் இருக்குது திருவெக்கா கோவில். போய் அருமையாக அந்த திருமிழிசையார் பாடின மண்டபம், திருமிழிசையாருடைய அந்த இறைவன் எப்படி காட்சி தந்தான், மறைந்தான், எல்லாவற்றையும் அந்த கோவிலில் இருக்கிற மூர்த்தியையும் தரிசனம் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் என்று சொல்லி இந்த எபிசோடை நிறைவு செய்கிறேன். அடுத்து நம்ம போகவிருப்பது ஆன்மீக அதிசயங்கள். இன்னைக்கு ஆன்மீக அதிசயங்கள் தலைப்பில் நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறது பூரி ஜெகநாதம் கோயில். ஒரிசா மாகாணத்துல நிறைய அதிசயங்களை அடக்கி உள்ள இந்த கோவில் இன்னைக்கு புரியாத புதிரா இருந்துட்டு இருக்கு எல்லாருக்கும். ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயம் நிறைந்த பல விஷயங்கள் நிறைந்த கோவிலா இருக்கிறது. இந்த ஜெகநாதர் கோவில்ல மூலவர்ல கிருஷ்ணர், பலராமர், சுபத்ரா, அவருடைய சிஸ்டர் சுபத்ரா, இந்த 3 சிலைகளும் இருக்கிறது. ஆனா அந்த சிலைகள் வந்து மற்ற கோவில்கள் சிலையை விட வித்தியாசமா இருக்கிறது. பாதி செய்யப்பட்டு நின்ற நிலையில் இருக்கக்கூடிய, நிறுத்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய சிலை. அதுக்கு வந்து கதை வந்து பிரம்மாண்ட கதை. அது இப்ப போக முடியாது, இந்த நேர சுருக்கம் கருதி இதுல போக முடியாது. ஆனா அதை ஒட்டி எத்தனை விஷயங்கள் வந்து வெரி சர்ப்ரைசிங் திங்ஸ் அந்த கோவில்ல இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அறிவியல் விஞ்ஞானிகள் இவைகள்லாம் விவரிக்க முடியாத அதிசயங்களை கொண்டது இந்த கோவில்.
இந்த பூரி ஜெகநாதர் கோவில். இந்த கோவிலை சுற்றிலும் அந்த அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த கோவில் கர்ப்பகிரகத்தில் உள்ள மூர்த்திகள் புனித வேம்பு எனக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டைப் மரத்தினால செய்யப்படுகிறது. இவை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை மாத்துறாங்க. அது ஏதோ ஒரு ஒரு அந்த விதி இருக்க வாழ்க்கை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த 3 சிலைகளையும் மாத்தி விடுவார்கள். இந்த கோவிலுடைய கோபுரமானது நம்ம தமிழ்நாட்டு கோபுரம் போல கிடையாது, கூம்பு வடிவத்தில் இருக்கும். இது இந்த ஸ்டைல் வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல். இந்த ஸ்டைல் ஆஃப் கோபுரத்துக்கு பேரு நாகரா டைப் அப்படின்னு சொல்றது. நம்மளோடதெல்லாம் வந்து திராவிடியன் கல்ச்சர், திராவிட டைப்பு கோவில்னு சொல்றது. இது நாகரா டைப்பு, அதாவது கூம்பு ஷேப், இப்படி இப்படி கூர்மையா இருக்கும், கூம்பு ஷேப்ல இருக்கும் அது. அதுல அந்த கோபுரத்தினுடைய உச்சியில நம்ம கோவில்கள்னா பலவிதமான கலசங்கள், 7 கலசம் 9 கலசம் அப்படிலாம் வச்சிருப்போம். கலசங்கள் நிறைந்த கோபுரமாக இருக்கும் பல நிலைகளுடன். ஆனா இந்த கோவில்ல வந்து பெரிய சுதர்சன சக்கரம், பிரம்மாண்ட சக்கரம். அந்த சக்கரத்தினுடைய உயரமே 20 அடி அப்படின்னா பாருங்க. அந்த சக்கரத்தினுடைய எடை 1 டன் எடை அங்க பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிசயம் என்னன்னா, அந்த சக்கரத்தை இது எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் அந்த சக்கரம் நம்மை நோக்கி இருக்கதா தான் இருக்கும். இப்ப சக்கரம் இப்படி இருந்ததுன்னா இந்த சைட்ல போனா அந்த சக்கரத்தோட அந்த ஓரம் தானே தெரியணும். அப்படி இருக்காது. சக்கரம் நம்மளையே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சைடு போனா இப்படி திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். எங்க பார்க்குறோமோ சக்கரம் நம்மை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த சக்கரத்துக்கு மேல உச்சியில சிகப்பு வர்ண கொடி பறக்க விடுறாங்க. அதை ஏத்துறதுக்குன்னே ஒரு மனிதர், அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்த ஒரு ஆள், அவர் லாவகமா அந்த கோபுர உச்சிக்கு ஏறி, இந்த கோபுர உச்சி வந்து 214 அடி, அது ஏறி அந்த கொடியை பதிக்க வைப்பார். தினமும் இது நடக்கிறது. அதாவது அந்த கொடி என்ன பண்றது, கொடியை பறக்க விட்ட உடனே அந்த கொடி நம்ம எல்லாம் காத்தடிச்சுன்னா என்ன பண்ணுவோம், காத்தடிக்கிற திசையை நோக்கி எல்லாமே அசையும் இல்லையா? அந்த எந்த பக்கத்துல எந்த டைரக்ஷன் நோக்கி காத்தடிக்கிறதோ அந்த டைரக்ஷன் நோக்கி ஐட்டங்கள்லாம் அசையும் இல்லையா? ஆனா இந்த கொடி மட்டும் என்ன பண்ணும்னா, காத்து இப்படி அடிக்கிறதுனா காத்துக்கு எதிர் திசையில காத்தை எதிர்த்துண்டு பறக்கும். அப்பேற்பட்ட ஒரு தன்மை உள்ளதாக இருக்கிறது. ஏங்கிறது யாருக்கும் இது இன்னைக்கு வரைக்கும் புரியல. டெய்லி இந்த கொடியை மாத்துவாங்க. ஏறி ஒரு காரியமா காத்தால அந்த கொடி மாற்றப்படுகிறது. ஒரு நாள் தப்பி விட்டால் அடுத்து 18 வருஷங்களுக்கு அந்த கோவில் கர்ப்ப கிரகம் திறக்கப்படாதான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து கடற்கரைக்கு ரொம்ப கிட்டக்க இருக்கு. ஒரிசா ஷீஷோர், இந்த பே ஆஃப் பெங்கால், அதுக்கு கிட்டக்க இருக்கு. அல்ல கோயில்ல நுழையும் போது அலையினுடைய சத்தங்கள், அலை ஓசை கேட்டுட்டே இருக்கும். நுழைஞ்சிட்டோம்னா பெரும் அமைதி, அலை சத்தமே கேட்காது. எல்லா இடத்துலயும் ஓப்பன் ஸ்பேஸ் தானே அந்த பிரகாரங்கள்லாம். கோவிலுக்குள்ள நுழைஞ்சாச்சுன்னா சமுத்திர சத்தமே கேட்காது அங்க.
இங்கு கோவிலுடைய பிரசாதம் அன்னம் பல வகையான உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. அதை தயாரிக்கும் விதம் வந்து ரொம்ப அதிசயமானது. எல்லாமே விறகடுக்கில் தான் பண்ணுவா, பானையை வச்சு பண்றா. பெரிய பிரம்மாண்ட பிரம்மாண்ட பானைகள், விறகு அடுப்பு. 7 மண்பானைகள், ஒவ்வொரு அடுப்புலையும் 7 7 மண்பானை வைத்து வடிக்கப்படுகிறது, சமைக்கப்படுகிறது. இதுல அதிசயம் என்னன்னா, நம்ம என்ன நினைப்போம், சூடு ஏற ஏற முதல்ல அடியில் இருக்கிற பானையில சூடு ஏறுறது, 7 பானை வரைக்கும் போறது. ஆனா ஃபர்ஸ்ட் குக்காறது 7th பானை மேல இருக்கிறது, அடுத்து 6வது பானை, 5வது பானை, கடைசியில தான் அடுப்பில் நெருப்பில் இருக்கக்கூடியது, நெருப்பை தொட்டுண்டு இருக்கக்கூடிய பானை கடைசியில தான் குக்காருது. இந்த அதிசயம் எப்பொழுதும் நடக்கிறது. அண்ட் அந்த பண்ற பிரசாதத்தோட குவான்டிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு நாளும் மிஞ்சி போறது இல்லை. எப்படி பிரசாதம் ஒவ்வொரு நாளும் பண்றாங்க, ஒவ்வொரு அந்த அன்னைக்கான ஒரே மாதிரி குவான்டிட்டி இல்லை, அன்னன்னைக்கானது பண்றாங்க. அவங்களுக்கு செட் ஆகி ஒரு தோணும் குவான்டிட்டி பண்றாங்க. அந்த குவான்டிட்டி பண்ற அளவுக்கு பக்தர்கள் வந்து விடுவார்கள். மீந்தி போறதே இல்லையா அந்த பிரசாதம். என்ன அதிசயம் பாருங்க இதெல்லாம். இதுக்கெல்லாம் விடையே கிடையாது, இந்த அதிசயத்துக்கெல்லாம் விடையே கிடையாது. இந்த கோயிலுடைய தேர் திருவிழா போது பூரி ஜெகநாதர் பரம்பரையில வந்தவா இன்னைக்கும் இருக்கா. அந்த பரம்பரையில மனுஷா பரம்பரை தொண்டு தொட்டு அந்த ஹெரிடிட்டரியா வரவாள்ல அவ என்ன பண்ணுவான்னா, தங்கத்தாலான விளக்கமாறு எடுத்துட்டு போய் செய்யப்பட்ட விளக்கமாத்துல ஜெகநாதர் கோயில் உட்பிரகாரங்கள் பூரா சுத்தம் பண்ணுவா, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவாளா அவ. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் கிருஷ்ணர், பலராமர், சுமித்ரா இவர்கள் 3 பேருக்கும் தேர் வந்து புதுசா பண்ணப்படுறது. அது ஏன் என்று யாருக்கும் தெரியவில்லை. இப்போ வந்து எப்படின்னா, அதிக மாசம்னு சொல்லுவாங்க சாஸ்திரங்கள்ல, அந்த பஞ்சாங்கங்கள்ல அதிக மாசம்னு சொல்லுவா. இந்த அதிக மாசம்னு சொல்ற மாசத்துல, அந்த ஒரு பர்டிகுலர் மாசத்துல 2 பௌர்ணமி வரும். ஒரே மாசத்துல 2 பௌர்ணமி வரும். இப்பெல்லாம் எப்படி ஒரு மாசத்துல ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை வருது, அந்த அதிக மாசத்துல 2 பௌர்ணமி வரும். சாதாரணமா வடமான மாகாணங்கள்ல எல்லாம் அந்த அதிக மாசத்தை இந்த ஆஷாட மாசம்னு சொல்லுவா. அவளோட லாங்குவேஜ்ல ஆஷாட மாசம்னு. சம்வேர் ஜூலை ஆகஸ்ட்ல வரும் அது, அல்ல ஜூன் ஜூலைல வரும். அப்போ இந்த ஃபெஸ்டிவல் நடக்கும். அந்த அந்த அதிக மாசம் வரும்போது இந்த ஃபெஸ்டிவல் அது வந்து 8 வருஷத்துக்கு ஒரு தடவை வரலாம் அந்த அதிக மாசம், 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரலாம், 19, எப்போ அந்த அதிக மாசம் வருதோ அந்த சமயத்துல இந்த திருவிழா நடக்கிறது. இத்தனை அதிசயங்கள் கொண்ட பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு நம்ம நாட்டுல இருக்கு, ஒரிசா மாகாணத்துல இருக்கு. இங்கிருந்து டைரக்ட் ட்ரெயின்ஸ் நிறைய போறது. சென்னையிலேருந்து ஹவுராக்கு வரலையும் போற ட்ரெயின் நிறைய, கல்கட்டா வரையும் போற ட்ரெயின்கள் எல்லாம் அது வழியாக போய் நம்ம அருமையான ட்ரெயின் வசதி இருக்கு.
ஃப்ளைட்ல போக முடிஞ்சவா போய் போகலாம், புவனேஸ்வருக்கு ஃப்ளைட் எடுத்துன்னு போகலாம். ஸோ யாருக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி போய் இந்த அதிசயங்கள்லாம் நாம் இப்போ வாழும் காலத்தில் இந்த அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, இதெல்லாம் மிஸ் பண்ணாம போய் பார்க்கணும்னு சொல்லி இந்த எபிசோடை நான் நிறைவு பண்ணுகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு ஆழ்வாரை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரை காத்திருக்க வேண்டும். மகாபெரிவா பாதமே துணை.